ஹலோ my family, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே ஷாப்பிங் போகலாங்க, வாங்க போகலாம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நானும் என்னோடய பாப்பாவும். பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வளர்மதியில் தாங்க இந்த கடை ஓப்பன் ஆகியிருக்கு. ஆமாம், நிறைய க்ரௌடு ஓவராக இருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆமாம், செம்மையாக இருந்ததுங்க. ஆமாம், பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஆனந்தம் சில்க்ஸ். ஓகேங்களா? ஆமாம், பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரி நல்லா இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக கூட்டம், நல்ல கூட்டங்க. உள்ளே போனால் வெளியில் வரவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். ஆமாம், ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப எதிர்பார்த்து போனேன். கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பு செம்மையாக இருந்தது. உள்ளே போகும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக உள்ளே போனோம். ஆமாம், பார்த்தீங்கன்னா நிறைய ஃபஸ்ட்டு என்ட்ரியில் கீழே ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக சாரீ கலெக்ஷன் தாங்க. காட்டன் சாரீலேருந்து என்னென்ன சாரீ இருக்கோ அத்தனை சாரியும். ஆமாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு சாரீ இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு வரல, நான் பாப்பாவுக்கு தாங்க எடுக்க வந்தோம். அதனால மேல் ஃப்ளோரில் தான் பாப்பாவுக்குன்னு சொன்னாங்க. அதனால கிட்ஸுக்காக மேலே தான் இருக்குது அப்படின்னனால நாங்கள் மேலே ஃப்ளோருக்கு போயிட்டுருக்கோம். லிஃப்ட் இருக்குங்க, லிஃப்ட்லையும் ஒவ்வொரு கூட்டமாக இருந்தது. ஆமாம், பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக டெக்கரேஷன் செம்மையாக இருந்ததுங்க. ஆமாம், ஜவுளி கடை இந்த மாதிரி பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம திருப்பூர் ஆனந்தம் சில்க்ஸில். ஆமாம், பாருங்கள் எவ்வளோ லைட் செட்டிங்கு. அது போக அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக ஒட்டு உட்டில் தாங்க பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மரத்துலேயே எல்லாம் செஞ்சுருக்காங்க. அம்மன் இருக்காங்க, காமாட்சி அம்மன். அங்கே போய் நின்று எங்கள் பாப்பா ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு அக்கா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பாப்பாவை எடுத்தாச்சு ஒரு ஃபோட்டோ. பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன். இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமாங்கிற மாதிரி. அதை விட இந்த கடையை சுற்றி பார்க்கணுங்க. அவ்வளோ கடல் மாதிரிங்க. கடை இல்லைங்க, அது கடல், அந்த அளவுக்கு இருந்தது. ஆமாம், எது எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. என்ட்ரியில் போகும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருந்தது. ஆமாம், பாருங்கள் இந்த ட்ர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய் என்னமோ தாங்க. ஆமாம், சூப்பராக இருந்தது. ப்ரைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு, துணியும் நல்லா இருக்குங்க. ஆமாம், எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியல. அப்புறம் அந்த மாதிரி கூட்டம், ஆனால் செம்ம கூட்டம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது செமையாக இருந்தது. இந்த இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்தீங்கன்னா கடையில் கூட்டம் அதிகங்க. ஆமாம், இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி மூணு ரூபா தாங்க. பார்த்தீங்க இவ்வளோ இருக்குது பாருங்க. ஆனால் துணி நல்லா நைஸாலாம் இல்லைங்க, நல்லா காட்டன் இதுதான். வெறும் இரநூத்தி மூணு ரூபா தான். பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்களும் ட்ரெஸ் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஒவ்வொன்றா பாருங்கள். இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா அப்படின்னு என் ஃப்ரெண்டு கொஞ்ச நேரத்தில் சந்திரமுகியாக மாறிட்டாங்க. இது எடுக்கட்டா அதை எடுக்கட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உண்மையாகவே எனக்கும் அது மாதிரி தாங்க இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எங்கள் பாப்பா பாருங்கள், என்னம்மா இந்த கூட்டத்தில் கொண்டு வந்து என்னை மாட்டி விட்டுட்டீங்களேங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டு கலெக்ஷனுங்க. புடவைனா யாரு தாங்க பார்க்குறக்கு ஆசைப்பட மாட்டோம். கடைசியில் பட்டு செக்ஷனுக்குள்ளே புள்ள பூந்தா அந்த புடவை தொட்டு பார்க்க அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஆமாம், நம்ம அதிகமாக புடவை யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் இந்த புடவையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆமாம், அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். பட்டு செக்ஷனுங்க, ஃபுல்லாக பட்டு செக்ஷன் தான். ஆமாம், முகூர்த்த புடவை, அப்புறம் பார்த்தீங்கன்னா லெஹங்கா. ஆமாம், கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இல்லைங்க, அவ்வளோ கலெக்ஷன் அடுக்கி இருக்கிறாங்க. சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ எல்லாமே வந்து மேரேஜ்க்கு உண்டான, பொண்ணுக்கு உண்டான அவ்வளோ காஸ்ட்லியான சாரீங்க இதெல்லாமே. ஆமாம், பொண்ணுக்கு உண்டான முகூர்த்த புடவை இந்த மாதிரி. இந்த புடவை பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி. ஆமாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது நல்லா இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கேட்டோடனே எனக்கு நெஞ்சுவலியே வந்துருச்சு. பத்தாயிரத்தி ஆஹா பதிமூணாயிரத்தி சில்ட்ரன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், பதிமூணாயிரத்தி சம்திங் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் புடவைய நம்மளாம் பார்க்க தாங்க செய்ய முடியும். பத்தாயிரரூபா பதிமூணாயிரரூவா கொடுத்து நான் எங்கே வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக நாங்கள் கிளம்பி பூ மார்க்கெட் வந்துட்டோங்க. ஆமாம், பூ வாங்கிட்டு பசி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோங்க. ஆமாம், சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபைனலாக நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு நானும் என் பாப்பாவும் வந்துட்டோங்க. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதை நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து செக்கில் வாங்கின தேங்காய் எண்ணெய்ங்க. சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நான் அங்கே தான் வாங்குவேன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து விளக்கெண்ணெய்ங்க. ஆமாம், விளக்கெண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தலைக்கு தேய்ச்சா முடி நல்லா வளரும். சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை முல்லை, சரிங்களா? இது வந்து வெறும் முப்பது ரூபா தாங்க. ஆமாம், தேங்காய் எண்ணெய் வந்து இரநூறுபா அரை லிட்ரு. விளக்கெண்ணெய் வந்து நூற்றி எழுபது ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை முல்லை, சரிங்களா? பச்சை முல்லை வாங்கியிருக்கேன். இது கட்டணும் இனிமேல் தான். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது உண்மையாகவே. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பட்டன் குட்டி குட்டி ரோஸ் வாங்குவேன். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு வச்சு விடலான்னு சொல்லிட்டு. இது அவளுக்கு பிடிச்ச பிங்க் கலர், செம்மையாக இருக்கும் இந்த கலர் எல்லாமே. ஆமாம், எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி மொத்தம் மூணு கலர் வாங்கியிருக்கேங்க. இது red, orange, pink, red, orange, இந்த மாதிரி மூணு கலர் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நல்லா காஞ்ச வெங்காயங்க, ஒரு கிலோ முப்பது ரூபா சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அறுபது ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டேங்க. அறுபது ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பூ, இவ்வளோ பெரிய பூவே வெறும் பத்து ரூபா தாங்க. ஆமாம், அந்த பூ வாங்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பப்பாளி. பப்பாளி தாங்க ரேட் அதிகம், முப்பது ரூபா சொன்னாங்க. பரவாயில்ல, பர உடம்புக்கு ரொம்ப நல்லது, முப்பது ரூபா இருந்தால் நான் வாங்கிக்கலாம் அப்படின்னு முப்பது ரூபா தான் வாங்கிட்டேன்.
ஆமாம், அவங்க அங்கேருந்து விவசாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தினை வாங்கியிருக்கேங்க, குருவிகளுக்கு. ஆமாம், நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுங்களுக்கு தினை வாங்கிட்டேன், அவங்களுக்கும் சேர்த்து. ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.